வாழ்க வளமுடன். நேற்று ஒரு இடத்துல Jathagam பார்க்க போயிருந்தாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு தோஷம் இருக்கிறதா சொல்லி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்கும்போது எனக்குள்ளே உருவான ஒரு விஷயத்தை தான் உங்களோட நான் இன்றைக்கி பகிர்ந்துக்க இருக்கேன். அந்த Jathagam பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் பணம் எல்லாமே வசதிகள் நம்ம விரும்பக்கூடிய, இப்போ நார்மலாக நம்ம விரும்புகிறோம் பாருங்கள், பொன் பொருள்னு, இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. பரம்பரை பரம்பரையாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 கோடி ரூபா சொத்து பக்கம் அவங்களுடைய ஃபேமிலிக்கிட்ட எப்போவுமே இருக்கக்கூடிய நிலையில் இருக்குது. மாத வருமானம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அவங்களுக்கு போதுமான அளவு இருக்குது. ஆனால் நிம்மதி அப்படின்றது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையவே கிடையாது. அப்போ அதுக்கு என்ன செய்கிறது, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றது போல் அவங்க ஜாதகத்தை பல வருஷமாக பார்க்காம இருந்துட்டு இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது குலதெய்வ பிரச்சனை இருக்குது. அதனால் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்கள் ஊர்லேயே வெள்ளை குதிரையில் வரக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க சாமி ஒன்று இருக்கும். உங்கள் குலதெய்வம் இல்லாமல் காவல் தெய்வமாக அங்கே போய் அங்கே இருக்க பூசாரிக்கிட்ட வந்து திருநீரை அவர் கையால் வாங்கிட்டு காணிக்கை கொடுத்துட்டு உங்கள் வாழ்க்கையை திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் அப்படின்றது போல் சொன்னாங்க. இப்படி சொல்லும்போது எனக்குள்ளே உருவான ஒன்று என்ன அப்படின்னா, ஜோதிடம் அப்படின்றதும் ஒரு யோகமாக தான் பார்க்கப்படுது. ஆனால் இப்போ அது வந்து ஒரு புரிதல் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. இப்போ குலதெய்வ வழிபாடு அப்படின்றத நாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கும்போது நம்மளுடைய குலம் எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆராயும் போது நம்மளுடைய குலத்தின் தொடர்பு அப்படின்றது நம்மளுடைய விந்துநாதத்தில் தான், ஜெனட்டிக்கில் தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வழிபடணும், அதை நினச்சி பார்க்கணும், அதை போற்றி புகழணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே நீங்கள் பயணம் பண்ணணும். உங்களுடைய ஆற்றல் அப்படின்றத வீணாக்கக்கூடிய நிலையில் உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் அப்படின்ற அந்த 5 விஷயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் யோகத்தில் சொல்லுவாங்க. அதையே பக்தியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ குலதெய்வ வழிபாடுன்னு இருக்கக்கூடிய ஒரு இடத்த நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்ரோஷமான உருவங்களை உருவாக்கியிருப்பாங்க. அப்படி அங்கே நீங்கள் போகும்போது அங்கே இருக்கிறவங்க வந்து யோக நிலையில் ஒரு குருஸ்தானத்தில் இருந்தாங்க அப்படின்னா திருநீறு அவர் கையால் வாங்குறது அப்படிங்கிறது உங்களுடைய விந்து சக்தி, அதிலிருந்து வெள்ளை குதிரையில் வரக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தெய்வம் அப்படிங்கிறது, வெள்ளை குதிரை அப்படின்றது விந்து, அதிலிருந்து வரக்கூடிய ஜீவகாந்தம், அதில் பயணம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ கோயிலில் வந்து பெண்களுக்குன்னா குங்குமம் வைப்பாங்க, ஆண்களுக்குன்னா திருநீர் வைப்பாங்க. திருநீர் அப்படிங்கிறது விந்துவை குறிக்கக்கூடியது, வெண்மைத்தன்மையில் இருக்கிறதுனால. குங்குமம் அப்படின்றது ஸ்ரோனிதத்தை குறிக்கிறது, சுக்கிலம் ஸ்ரோனிதம்னு சொல்லுவாங்கள்ல. இந்த ரெண்டையும் நாம் வந்து கீழ்நிலைக்கு கழிவு நோக்கி பயணத்தில் வச்சுக்கக்கூடாது, மேல்நிலையில் ஆக்கினை அல்லது துரியத்தில் வச்சுக்கணுன்றதுனால அவங்க யோக நிலையிலேயே பயணம் பண்ணக்கூடிய பிரம்மச்சாரி நிலையில் இருக்கக்கூடிய, இன்றைக்கி எப்படி இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. அன்னைக்கு காலகட்டத்தில் அது அப்படி இருந்திருந்திருக்கலாம். அவங்கக்கிட்ட போய் திருநீர் வாங்குறது அப்படிங்கிறது தீச்சை வாங்குறத தான் அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அதை தவறுதலாக நாம் அந்த கோயிலையே மாற்றி வச்சுருக்கோம். உயிர்கொலை செய்கிறது, யோகத்துக்காக உருவாக்கப்பட்ட பாடசாலைகள் அனைத்தையுமே நாம் வந்து பக்தியின் காரணமாக, ஒரு மூட நம்பிக்கையின் காரணமாக வேறு மாட்டம் மாற்றி வச்சுருக்கோம். இப்போ ஸ்கூலுக்கு போய் தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிற மாட்டோம், கோயிலே போய் கொலை செய்கிறது, இது போன்ற செயல்களை செஞ்சு வீணாக்கி வச்சுருக்கோம். இதிலேருந்து முற்றிலுமாக மாறணும், இல்லாட்டினா அது தேவையே இல்லை அப்படின்றது போல தான் நம்ம ஒதுக்குற மாட்டம் இருக்கும். இந்த தகவலை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இது போல் அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.